ஆறு அபிஷேகத்துல இந்த ரெண்டு அபிஷேகம் சிறப்பா நடக்குது. ஏன்னா ஆறு அபிஷேகத்தை நம்ம சிறப்பா கொண்டாட முடியல. அது கொண்டாட பராபலம் நம்மகிட்ட இல்ல. அது என்ன சொல்றது, நம்ம தவம் குறைவு, அவ்வளவுதான். இந்த ரெண்டு தரிசனமே தவம் குறைவு பாருங்க. இந்த பரமத்திவேலூர் வட்டத்துல எத்தனாயிரம் மக்கள் இருக்கிறாங்க. எத்தனை நீங்க தான் வந்து ரொம்ப புண்ணியவான்கள்னு சொல்லுவாங்க. எத்தனாயிரம் பேர்த்துல இங்க பாருங்க, ஒரு நூறு பேருக்கு இருப்பீங்க, அத்தனாயிரம் பேர் இருக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு எல்லாம் புண்ணியம் இல்லை, அவ்வளவுதான் சொல்ல முடியும். இந்த தவப்பை இவரோட ஆருத்ரா தரிசனத்தை பாக்குறதுக்கோ சாமியோட வேள்வியில் கலந்துக்கிறதுக்கோ அவங்க இந்த இதுலயே நடக்கும். அதாவது சாமி வந்து ஏன் முதல் நாள் திருவாதிரை செய்யறோம், அது உங்களுக்கு ஒரு சொல்லிட்டே இருக்கிறோம். தெரிஞ்சவங்க மனசுல வச்சுக்கோங்க, தெரியாதவங்க கேட்டுக்கலாம். அவர் சாமி வந்து ஒரு சேந்தனார் ஒரு சிவனடியார் வந்து சிதம்பரத்துல வாழ்றார். அவர் வந்து வராடியார் எல்லாத்துக்குமே சோறு போட்டு முக்தி போனார், வேற எதுவும் செய்யல. சாமிக்கு என்ன பண்ணாரா, சிவனடியார்களுக்கெல்லாம் சோறு போட்டு முக்தி போனார். ஏன்னா நம்ம பிறப்பை எடுக்கிறவங்க இருக்குங்க, சொகுசா வாழ்றதுக்கா கிடையாது, முக்திக்கு போறதுதான் இந்த சிவ வழிபாடு. இது எல்லா வழிபாடும் சுகமாக வாழ்க்கைதான். பிறந்து பிறந்து பிறந்து
பதினோரு மணி வரைக்கும் பாட்டு பாடுங்க.
பிறந்து பிறந்து என்ன பண்றோம், துன்பத்தை தான் அனுபவிக்கிறோம். இன்பம் கொஞ்சம் தான். அதுக்காக என்ன பண்றாரு சாமி, கொஞ்சம் திருமணம் திருமணத்தை வச்சிருக்கிறாரு, குழந்தைகள் வச்சிருக்கிறாரு. இல்லைன்னா வாழ்க்கையை மனித வெறுத்துருவாருக்காக தான் இந்த இன்பம். அதனால சேந்தனார் ஒரு சிவனடியார் என்ன பண்றாருங்க, சோறு போட்டு முக்தி போறாரு, வேற எதுவும் செய்யல. சோறு நம்மளால எல்லாரும் போட முடியுமா? முடியாது. போடலாம், ஏன் போட முடியும்? ஏ யாரோ ஒரு வீட்டுல இருந்தாலும் சோறு போடலாம், தேடி போய் கொடுக்கலாம். ஆனா சோறு போட்டு முக்தி போறது சேந்தனார். இவரை சோதிக்கிறதுக்காக யார் போறாருங்க, அந்த பிள்ளை கூத்த பெருமாள் அவர் வீடு போறாரு. என்ன இடத்துல, நைட்டு பன்னெண்டு மணிக்கு, நைட்டு பன்னெண்டு மணிக்கு போறாரு. ஆனா அவர் என்ன பண்றாரு, சோறு போட்டு சோறு போட்டு என்ன வர்றாரு, பசியை வாங்குறாரா? இல்ல, ரொம்ப ஏழ்மையா போய் பஞ்சத்துக்கு வந்துட்டாரு. அவரு பொண்ண குழந்தைங்க பிள்ளைங்க கொண்டாடுங்க சாப்பிடவே முடியல, சாப்பாடுக்கே வழி இல்லை, அந்த மாதிரி சூழல் இருக்காங்க. ஆனா அந்த மாதிரி சூழலே ஒரு சோறு போடலாரா அப்படின்னு அவரு சோதிக்கிறதுக்காக இவரு பிள்ளை கூட்ட பெருமாள் போறாராம். அவர் வீட்டு தேடி போய் என்ன பண்றாருங்க, சாப்பாடு கேட்கிறாரு. அவங்க இல்லைன்னு சொல்ல முடியுமா, வராடியா இருந்தா ஒரு வேளை சாப்பாடு போட்டுதான் அவங்க சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி சூழல் வந்து அவங்க வீட்டுக்கு வெறும் அந்த என்ன கேவுரு தான் இருக்கு, கேவுரு மட்டும்தான் வச்சிருக்காங்க. அது என்ன பண்றாங்க, கொஞ்சம் அப்படியே வறுத்து அந்த காலத்துல நாட்டு சர்க்கரையோ இல்ல வெள்ளை சர்க்கரையோ எது அந்த வெள்ளை சர்க்கரை வந்துருக்காரு, கருப்பட்டி நாட்டு சர்க்கரை வந்துருக்கலாம். அதை போட்டு கிளறி அதை உட்கார வச்சு சாப்பாடு போடுறாங்க. அந்த களியை சாமிக்கு படைக்கிறாங்க. எப்ப திருவாதிரை முதல் நாள் நைட்டு, அதான் திருவாதிரை. அப்போ சாமி போற என்ன அவர் சாப்பிட்டு என்ன பண்றாரா, என் மனைவிக்கு வேணும்னு சொல்லி பார்சல் வாங்கி போறாரா. நம்மளே ஹோட்டல் போய் பார்சல் வாங்க முன்னாடி அவர் வாங்கிட்டாரு. இப்ப வாங்குறதுக்கு முன்னாடி அவரால முன்னாடி வாங்கிட்டாரு பாருங்க. அதனால இப்ப எப்ப ஐயாயிரம் உதவுறாங்க, பத்தாயிரம் உதவுறாங்க, நமக்கு தெரியாது. அதனால அப்பயே வாங்கிட்டாரு. சாமி வாங்கி போய் அவங்க வீட்டுக்கு நம்ம கொடுத்துறாரு. சிவகாமி அம்மாள் ரெண்டு பேரும் சாப்பிட்டு இருக்கிறாங்க. பிள்ளைகள பத்து நாள் விழா நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு தேரு தேருக்கு தேரு சாமி தேருக்கு ஏறிட்டு கீழே வர்றதுக்காக சாமி என்ன போறாங்க. இது சிவாச்சாரியர்கள் எல்லாம் கதவு திறந்து பாக்குறப்ப என்ன ஆகுங்க, களி சுத்தி கிடக்குது உள்ளார. கருவறைக்கு பூட்டி இருக்கிற கருவறையில களி சுத்தி கிடக்குது, என்ன பண்ணலாம், ரொம்ப அபச்சாரம் பண்ணிட்டாங்க, சாமிக்கு ஏதோ கும்பாபிஷேகம் பண்ணிட்டா இது பண்ணணும் அப்படிங்கிறாங்க. அந்த நாத்தமா சிற்றம்பலம் தில்லையம்பலம் அங்க உள்ள தீட்சிதர்கள் என்ன பண்றாங்க, சாமி பத்து நாள் உச்சி விழா நடந்துட்டு இருக்குது, அதனால சாமிக்கு வந்து கும்பாபிஷேகம் கண்டிப்பா பண்ணுவாங்க. அதனால அந்த நாட்டு மகன் என்ன பண்றாரு, சாமி முதலாவது கனவுலே போய் சொல்லிடுறாரு, இந்த மாதிரி இந்த மாதிரி சம்பவம் நடக்கும், அதனால பத்து நாள் விழா முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பேசிக்கிறோம்னு சொல்லி நீங்க விழாவை ஆரம்பிக்கிறார் சாமி. இப்ப சாமி என்ன பண்றாங்களா, அவங்களாம் வந்துட்டு சாமி தேருக்கு போறதுக்காக சேந்தனார் அறிமுகப்படுத்துறதுக்காக என்ன பண்றாங்க, சேந்தனார் இந்த மாதிரி சாமி அசரிசி வாங்க சொல்றாரு, சேந்தனார் வந்தா தான் தேர் போகும் அப்படின்னு சொல்றாரு அந்த ஊர்ல. நம்ம சேந்தனார் யாருப்பான்னு கேட்கிறாங்க. அவர் ரொம்ப வலிமையிட்டு வரவன் இருக்காரு. அவர் கூப்பிட்டு குடும்ப மரியாதை கூப்பிட்டு கொடுக்குறாங்க சாமி. அப்பதான் சாமி வசதி வாங்க சொல்றாரு. இவரோட தொண்டை வெளிக்காட்டுவதற்காக தான் நாம் செய்த திருவிளையாடல் சொல்லி அவர்தான் பாடுறாரு. மன்னுக தில்லை வளகனம் பக்தர்கள் வஞ்சகப் போய் அகல புண்ணியம் செய் மண்டபத்துள்ளே புகுந்து புவனியெல்லாம் விளங்க அண்ணனனை மணவாள் உமைக்கோன் அடியோவு கருள் புரிந்து பின்னை பிறவி அறுக்க, இப்ப பின்னை பிறவி அறுக்க நெறிதந்த பித்தருக்கு பல்லாண்டு கூறுதுமே பாடுறாரு. இத பாட பாட தேர் வடபிடிக்காமே போச்சு அந்த ஊர்ல. வடபிடிக்காம இந்த காலத்துக்கு போதுமா, ஒரு ரேஸ் வச்சு தள்ளி போக மாட்டேங்குது இந்த காலத்துல. அப்ப அந்த அளவுக்கு அவர் எவ்வளவு பவரா இருந்திருப்பாரு, சாமிக்கு தொண்டு செஞ்சிருப்பாரு, எத்தனை அடியார் கண்ணமாடி பண்றாரு. அப்பதான் சாமி ஆதாயமா இருக்குமா அசரிசி வாங்க சொல்றாரு. சேந்தனாரோட அண்ண அன்னம் செய்த தொண்டை யாம் வெளிக்காட்டுவதற்காக இந்த திருவிளையாடல் செய்தோம்னு சொல்லி சொல்றாரு. அதனாலதான் திருவாதிரைங்கிற ஒரு விசேஷம் எல்லாருமே கும்பிடலாம். இந்த ஜாதிக்காரை தான் கும்பிடணும்னு கிடையாது. இதெல்லாம் நம்ம முன்னோர்கள் வரைக்கும் இந்த மாதிரி மூலத்தனமான ஒரு நம்பிக்கை வளர்த்து வச்சுட்டாங்க. நேற்று கூட ஒரு அன்பர் கேட்டா, நாங்க வந்து இந்த ஜாதிங்க எங்க ஊர்ல செய்ய மாட்டோம், நாங்க அந்த ஜாதிங்க செய்ய மாட்டோம், அப்படியெல்லாம் கிடையாது. ஒவ்வொரு இந்து மதத்தில் பிறந்தவர்கள் எல்லாருமே திருவாதிரை கும்பிடணும். யாரு திருவாதிரை வழிபாடு பிடிக்கிறாங்களோ அவங்க வீட்டுல சுகமாகவே இருப்பாங்கன்னு சொல்லி ஒரு ஐதீகமே உண்டு. அதனால ஒவ்வொரு வீட்டுக்குமே நடராஜ பெருமாள் வழிபடுவதுதான் ஐதீகம். அதனாலதான் திருவாதிரை அன்னைக்கு நிலவை பார்த்துட்டு பெண்கள் விரதம் இருந்து சாமி கும்பிட்டாங்கன்னா அவங்க மாங்கல்யம் வந்து ரொம்ப சிறப்பா இருக்குன்னு சொல்லுவாங்க. அவங்க வீட்டுல எந்த துர்மரணமே ஏற்படாதும்பாங்க. நல்லா வாழ்ந்து வயதான ரூபத்துலதான் அது மாதிரி வரும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் ஆன்மீக ரீதியா உண்டு, இப்ப கூட உண்டு. இப்ப கூட பாத்தீங்கன்னா ஒரு ஐம்பது வருஷம் கூட எடுத்துக்கலாம். கோயம்புத்தூர் சைடு இதே மாதிரி ஒரு நடந்தது. அதாவது திருவாதிரை விழா நடந்ததுன்னா அந்த வீட்டுல திருவாதிரை நடக்குது. அவர் வீட்டுக்கு திடீர்னு ஹார்ட் அட்டாக் மாதிரி வந்து இறந்துட்டான்னு சொல்லி ஒரு வீட்டுல ஓரமா ரூம் கூட்டி வச்சு திருவாதிரை விழா வந்து பிடிச்சா பிடிச்சுக்கிட்டே இருக்கும், அது விடக்கூடாதுப்பாங்க. நம்ம வீட்டுல ஏதாவது நடந்துட்டாலும் அந்த சாமியை கும்பிட்டு தான் அந்த வேலையை செய்யணுமாங்க. ஆனா அந்த வீட்டுல அவங்க வந்து சின்னையர் வீடு நினைக்கிறேன், அடியன் கேள்விப்பட்ட விஷயம். அவர் வந்து வீட்டுல வாரம் கூட்டி வச்சுட்டு திருவாதிரை விழாவில முடிச்சுட்டு போய் பாக்குறாங்க. அவர் மறுபடியும் உயிர் பெற்று வந்தது ஐதீகம். இது ஒரு ஐம்பது வருடத்துக்கு முன்னாடி இது நடந்த கோயம்புத்தூர் நடந்த ஒரு சம்பவம் அது. அதனால வந்து இறந்தவர்களை உயிரிழக்கக்கூடிய தன்மை வந்து நம்ம சிவபெருமானுக்கு உண்டு. ஞான சம்பந்தர் மயிலாப்பூர்ல சாம்பலை பெண்ணாக மாற்றினார் பிறகு அதோட சாமிக்கு பவர் அதிகமாக உண்டு. அதனால வந்து இதுதான் திருவாதிரை விழா. அந்த திருவாதிரை விழா முதல் நாள் சாமி எல்லா இல்லத்துக்கும் எழுந்தருள்வாரு. அதனால களியை வச்சு சாமி படைச்சிட்டு அடுத்த நாள் குடும்பத்தோட போய் சிவாலயத்துல அபிஷேகம் பார்த்து அலங்காரம் பார்த்து தீபாராதனை பார்த்து வழிபாடு செய்யறதா ஆருத்ரா தரிசனம். இதுதான் வருட வருடம் சொல்லிட்டு இருக்கிறோம். ஆனா யாரும் செவியில வாங்குற மாதிரி தெரியல. இதுல சொல்றது வந்து எத்தனை பேர் இந்த வழிபாடு கடைபிடிக்கிறீங்கன்னு தெரியல. ஆனா இனிமேல் வந்து இந்த திருவாதிரை விழா சிறப்பாக செய்யுங்க. ஆங்காங்க உள்ள பகுதி மக்கள் வந்து எங்கோ ஒரு இடத்துல சாமிக்கு அபிஷேகம் உங்களால முடிஞ்சது பால் தேன் அன்னமாலை புக்கு பொருள் உதவி ஏதாவது ஒண்ணு செய்து கொடுங்க. சாமி உங்களுக்கு நன்மையே செய்வார். ஏன்னா அவரு செய்யறதுக்கு தான் நம்ம அவரும் நமக்கு செய்யறதுக்கு தான் வந்திருக்கிறார். நம்ம அதை வாங்குறதுக்கு தயாரா இல்லை. அதனால அமைதியா இருந்து இப்பொழுது பூர்ணாதி கொடுக்கப்படுகிறது. பூர்ணாதி முடிந்த பிறகு சாமிக்கு மகா தீபாராதனை. மகா தீபாராதனை வந்த பிறகு ஒவ்வொருத்தரா லைனா வந்து பூ கொடுக்குறோம். சாமி திருவடியில தான் போடணும். திருவடினா பாதத்துல போட்டு ஒவ்வொருத்தருக்கும் திருநீர் பிரசாதம் எடுத்துக்கணும். அதை முடிஞ்சு திருவீதி வருது. இந்த திருவீதி நோக்கி எல்லாருமே கூட வரணும். இதுதான் ஐதீகம். திருக்கல்யாணம் பாக்குறீங்க கூடவே வருவோம், அதுதான் ரொம்ப அதிகம். ஏன்னா சாமி என்ன என்ன பண்றது, எத்தனையோ ஒரு வயதானவர்களாம் வர முடியாம இருக்காங்க பாருங்க. அவருக்கெல்லாம் அருள் செய்யக்காக இந்த திருவீதி உலாவை இல்லம் தேடி அருள் செய்வார் பாரு. இல்லத்தை தேடி அவரே போறாராம். இந்த மாதிரி எளிமையான தெய்வம் எங்கேயாவது உண்டா? பார்த்தது உண்டா? கிடையாது. நீங்க எத்தனையோ சாமி கும்பிட்டு இருப்பீங்க. ஆனா இதெல்லாம் வந்து சாமி வந்து இல்லம் தேடி அருள் செய்வார் பேரு. அதனாலதான் இந்த பத்து நாள் உற்சவ விழா அந்தந்த பகுதியை தில்லைக்கு போனீங்கன்னா அதெல்லாம் தெரியும். பத்து நாள் அங்க இருந்தே தங்கி ஒவ்வொரு விழாவும் பார்க்கணும். பார்த்தா தான் வந்து இதனோட சிறப்பு தெரியும். எதுக்காக இந்த சாமி திருவீதி விழா போறாரு, எதுக்காக வந்து இந்த அபிஷேகம் பண்ணிக்கிறாரு, எதுக்காக வந்து காட்சி கொடுக்குறாரு, இது இவ்வளவு விஷயம் அதுல இருக்கு. அதனால முடிந்த அளவுக்கு பொறுமையா இருங்க, அமைதியா இருங்க. மனதுக்குள்ள பஞ்சாட்சரம், பஞ்சாட்சரம்னு நம சிவாய சிவாய நம நம சிவாயான்னு சொன்னா பொண்ணு பொருள் சுகமாக வாழ்க்கை கிடைக்கும்னு சொல்லுவாங்க. சிவாய நம்ம முக்தியே கிடைக்கும். அதனாலதான் மாணிக்கவாசகர் நானேயோ தவம் செய்தேன் சிவாய நமயனப் பெற்றேன் தேனாயின் அமுதமாய் தித்திக்கும் சிவபெருமானே தானே வந்து எனது உள்ளம் புகுந்து, தானே வந்து அவரே வந்து எனது உள்ளம் நமது உள்ளத்திலே கூறாராம், எனது உள்ளம் புகுந்து அடியேனுக்கு அருள் செய்வார் ஊராரும் உயிர் வாழ்க்கை வெறுப்புன்றே வெறுத்திரவே சாமி சொல்கிறார். அதனால வந்து கொஞ்ச நாளைக்கு கல்யாணத்துல இருக்கிற மாதிரி நம்ம சுப வாழ்க்கையில இருக்கிறவங்க எங்க குடும்பத்தோட பணம் வேணுமில்ல, பணம் எல்லாம் கொண்டு போட முடியாது, பணம் பொருட்டு. அதனாலதான் நம சிவாயான்னு கொஞ்ச நாளைக்கு சொல்லணும். அதுக்கப்புறம் ஒரு பேர் பேத்தில இடத்துல சிவாய நம சிவாய நம சொன்னாங்கன்னா சாமி முக்தி கழிச்சிட்டு போவாங்க. முக்தி கலைக்கிறாரோ இல்லையோ மறுபடியும் நம்ம வந்து கஷ்டத்துல போட மாட்டார். இது வந்து நம் முன்னோர்கள் சொன்ன வாக்கு, அடியன் சொன்ன வாக்கு கிடையாது. தேவாரம் திருவாசகம் முடிந்த அளவுக்கு படிங்க. வாரந்தோறும் நாள்தோறும் வந்து இந்த மடாலயத்துல சாமி இங்கே இருக்கிறார், உட்கார்ந்து தேவாரம் திருவாசகம் படிக்க சாமி இருக்கிறார், விநாயகர் பெருமாள் அருமையாக இருக்கிறார், வள்ளலா இருக்கிறார், எல்லாரும் வழிபாடு செய்ய முடிந்த அளவுக்கு இப்பொழுது பூமாரி கொடுக்கப்படுகிறது. அமைதியா இருந்து பூமாரி கண்டுபிடிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். சிவாதி சிற்றம்பலம் தில்லையம்பலம் ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரா திருவை அரா போற்றி போற்றி. ஓம் அன்னம்பாளைக்கும் தில்லை சிற்றம்பலம் வெள்ளம்பாளைக்கும் ஏழுமை பூமிசை என்னன் பாளைக்கும் மாறு கண்டியும் பெறா என்னம்பாளைக்கும் நோய் பிறவியே கற்பனை கடந்த சோதி கருணையே உருவமாகி அற்புத கருணை தர்மனை புரட்சிங்கரா புஷ்பதா யோகமா புருஷித்த மலக்கின்ற புஷ்பத வருகின்ற உங்கள் போற்றி போற்றி.
நம பார்வதி பதயே. எல்லாருடைய கபதே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ கம்பரவாசனே தில்லை நடராஜனே சிவகாமி நேசனே வா. உந்த நடனத்தை காணவே நாடி வந்தோம் தெய்வமே நலம் பெற அருளே. ஓம் ஸ்ரீ கம்பரவாசனே தில்லை நடராஜனே சிவகாமி நேசனே வா. உந்த நடனத்தை காணவே நாடி வந்தோம் தெய்வமே நலம் பெற அருளே தா. விட்டுக்கு வந்து வந்த நேசனே கையில் விளம்படிப்பட்ட பரமேசனே. விட்டுக்கு நண்பன் வந்த நேசனே கையில் விளம்படிப்பட்ட பரமேசனே. கட்டுகள் தவிர்கு தன்னை கருக்கருவில் விட்டு வந்த கைலங்கிரி ராஜனேவா. கட்டுகள் தவிர்கு தன்னை கடற்கருவில் விட்டு வந்த கைலங்கிரி நாதனேவா, உந்தன் நடனத்தை காணவே நாடி வந்தோம் தெய்வமே, நலம் பெற அருளே தா. ஓம் சிதம்பர வாசனே திருநடராஜனே சிவகாமி நேசனேவா, உந்தன் நடனத்தை காணவே நாடி வந்தோம் தெய்வமே, நலம் பெற அருளே தா. சாம்பல் தன்னை பூசிக் கொண்டு வந்து தன்னையாண்டு வேஷம் போட்டுக் கொண்டு நின்று, ஒரு சாம்பல் தன்னை பூசிக் கொண்டு வந்து தன்னையாண்டு வேஷம் போட்டுக் கொண்டு நின்று, ஓம் சாம்ப சிவ சங்கரா சாம்ப சிவ சங்கரா சாம்ப சிவ சங்கரா, ஓம் சாம்ப சிவ சங்கரா சாம்ப சிவ சங்கரா சாம்ப சிவ சங்கரா, உந்த நடனத்தை காணவே நாடி வந்தோம் தெய்வமே, நலம் பெற அருளே தா. ஓம் சிதம்பர வாசனே தில்லை நடராஜனே சிவகாமி நேசனேவா, உந்த நடனத்தை காணவே நாடி வந்தோம் தெய்வமே, நலம் பெற அருளே தா. நாடுடைய சாமியே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.